பாலாலே காலலம்பி பாலாலே காலலம்பி பட்டாலே துடைத்து மணி தேங்காய் கை கொடுத்து மணி தேங்காய் கை கொடுத்து மஞ்சள் நீர் சுழற்றி.
லாலி. கொத்தோடு வாழை மரம், கொத்தோடு வாழை மரம் கொண்டு வந்து நிறுத்தி கோப்புடைய பந்தலின் கீழ், கோப்புடைய பந்தலின் கீழ் ஆடுவதை கணீர். லாலி.
தங்கமய பந்தலிலே தங்கமய பந்தலிலே வெள்ளிமணி ஊஞ்சல் மன்னாருடன் ஆண்டாலும் மன்னாருடன் ஆண்டாலும் ஆடுவதை காணீர்.
லாலி. முத்துமணி பந்தலிலே, முத்துமணி பந்தலிலே ரத்னமய ஊஞ்சல் ஸ்ரீராமருடன் சீதையுமே, ஸ்ரீராமருடன் சீதையுமே ஆடுவதை காணீர். லாலி.
ஜோதிர்மய பந்தலிலே ஜோதிர்மய பந்தலிலே புஷ்பமய ஊஞ்சல் தாயாருடன் ரங்கனுமே தாயாருடன் ரங்கனுமே ஆடுவதை காணீர்.
லாலி.